நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் ஒரு கால் இல்லாத இளைஞன் ஒருவன் அவனுடைய அம்மா கூட வாழ்ந்துக்கிட்டு வரான். அவனுடைய அந்த கால் இல்லாத ஊனமும் அவன் எங்கும் யாரு கூடயும் போகாமல் தனிமையில் இருக்கிறது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய குறையாகவும் மன வருத்தத்தை தரக்கூடியதாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சமயம் அவன் தன்னோட அம்மா கூட ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் பயணம் போய்கிட்டு இருக்கிறான். போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பெண்கள் உட்காரக்கூடிய சீட்டில் அவன் போய் உட்கார்ந்துருக்கிறான். அப்போ ஒரு பெண்மணி அவனை பார்த்து கண்டபடி திட்டுறாங்க. பெண்கள் உட்காரக்கூடிய சீட்டில் நீங்கள் உட்காந்துருக்கீங்களே, இது பரவாயில்லையா, நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த இளைஞன் சரி அப்படின்னு சொல்லிட்டு எழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்கிறான். கால் இல்லாத காரணத்தினால அவன் தடுமாறுறான். அதை பார்த்த அந்த திட்டிய பெண்மணி வந்து அவங்ககிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. நான் தெரியாமல் கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தையும் அவமானத்தையும் கொடுக்குது. நாம் ஏன் இந்த குறையோடு இருக்கணும், நம்ம தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறான். முடிவெடுத்த பிறகு வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரயில்வே ட்ராக்கில் போய் படுத்துக்கிறான், சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரயில் வருகிற நேரமாச்சு. அந்த வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு குஷ்டம் பிடிச்ச பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பான ஒரு பிச்சைக்காரன் அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்கிறான். இந்த இளைஞன் தண்டவாளத்தில் படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஓடி வந்து காப்பாற்றிடுறார் அவர். காப்பாற்றிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கல் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அந்த பிச்சைக்காரன் இளைஞனிடம் வந்து சொல்கிறான், நானே ஒரு குஷ்டரோகம் பிடிச்சவன், என்னை பார்க்கறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க, அப்படி அருவருப்பாக இருக்கிறேன். நானே இந்த உலகத்தில் வாழும்போது நீ எதுக்குப்பா சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக போன இளைஞனுக்கு வந்து ஒரு வாழ்க்கை மீது நம்பிக்கை வர மாதிரியான ஒரு நம்பிக்கையை தூண்டி விடுகிறான். தற்கொலை முயற்சியை விட்டுட்டு வாழ்க்கையின் மீது புதிய நம்பிக்கை கொண்டு அந்த இளைஞன் வந்து நைட்டு படுத்து தூங்குறான். காலையில் எந்திரிச்சு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கில் யாரோ விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி மக்களெல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த இளைஞனோட அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பையன்தான் வந்து அவமானத்தில் போய் ரயில்வே ட்ராக்கில் இறந்துட்டான் போல இருக்குன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு ஓடி வராங்க. அப்போ அந்த இளைஞன் அந்த அம்மாவை பார்த்து, அம்மா நான் இங்கே தாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்கிறான். ஆனால் அந்த பிச்சைக்காரன் இறந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த நாள் இரவு அந்த இளைஞன் தூங்கிய பின்னாடி பிச்சைக்காரன் நினைக்கிறான், ஒரு கால் இல்லாத ஒரு ஊனமுற்றவனே வந்து இந்த சமூகத்தில் வாழ்கிறதுக்கு கஷ்டப்பட்டு சாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். நாம் இவ்வளவு அவமானங்கள், இவ்வளோ அருவருப்பாக இருக்கிறோம், நாம் ஏன் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு யோசிச்சதுனால அவன் போய் தண்டவாளத்தில் தலை வச்சுட்டு இறந்துடுறான். அப்போ அந்த இளைஞன் வந்து அந்த அம்மா கிட்ட சொல்கிறான், அந்த பிச்சைக்காரன் வந்து எனக்கு வாழ கற்றுக் கொடுத்தான், நான் அவனுக்கு சாக கற்றுக் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகிறான். ஸோ இது மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நாமளும் சரி நம் சக மனிதர்களும் சரி இந்த சமுதாயத்துக்கு எதை கற்றுத்தர போகிறோம் அப்படின்றத மனசில் வைக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் நாம் டெய்லியும் செய்யக்கூடிய மைக்ரோ டாஸ்கில் ஒரு புதிய இமேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பழைய இமேஜ் கம்ஃபோர்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதையே ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்றுருந்து புதுசாக ஒரு இமேஜ் கொடுத்துருக்குறாங்க. அது தெரியாத நமது மக்கள் நிறைய நபர்கள் அந்த பழைய இமேஜையே அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணும்போது ரிஜெக்ட் அப்படின்னு வருது, அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த புதிய இமேஜ் என்ன, அதுக்கு கீழே என்னென்னலாம் ஹேஷ்டேக்ஸை புதுசாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதன் பிரகாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டாஸ்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஐடியா லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் ட்ரைனிங் டாஸ்க் அப்படின்னு இருக்கும். இந்த ட்ரைனிங் டாஸ்க் அப்படின்றத நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா today task, task history, today task instruction, pay out history அப்படின்னு வரும். ஸோ இதில் இந்த டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றத நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். மேலே டவுன்லோடு டாஸ்க் இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி இமேஜ் டவுன்லோடு ஆப்ஷன் கேட்கும். டவுன்லோடு அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தது உங்களுக்கு இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் ஆயிரும். இதுதான் புதிய இமேஜ். ஸோ இந்த இமேஜை நம்ம எப்படி ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹேஷ்டேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காப்பி கேட்கும். ஸோ அதை நீங்கள் காப்பி பண்ணிக்கிட்டு அடுத்ததை நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த டவுன்லோட் பண்ண இமேஜை வந்து நீங்கள் அப்லோடு பண்ணிக்கலாம். ஸோ அப்லோடு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் எகைன் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இமேஜ் கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல. So more detail WhatsApp your name and qualification சொல்லிட்டு ஸோ இதையும் நம்ம காப்பி பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹேஷ்டேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை ரெண்டுமே நீங்கள் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபோன் நம்பரு இந்த கம்பெனியோட ஃபோன் நம்பரு இதுவாகவும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொண்ட ஃபோன் நம்பர் கூட போட்டுக்கலாம். கடமைக்காக ஏதோ ஒரு நம்பரை கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நம்பருக்கு காலோ அல்லது மெசேஜோ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை வந்து போஸ்ட் போட்டிங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை எப்பயும் போல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய காப்பியை வந்து லிங்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் எப்பயும் போல் இந்த வெப்சைட்டுக்குள்ளார வந்துட்டு சோசியல் மீடியாவில் போடுறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இந்த இமேஜோட லிங்க்கு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ், இதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாஸ்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஸோ சரியான முறையில் இதை பயன்படுத்தி பண்ணினீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே அமௌண்ட் கிரெடிட் ஆகும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.